எப்பொழுதும் அப்படின்னு சொன்னா எப்பொழுதாவது என்ற அர்த்தம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை பதினாறாவது வாக்கியம்.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
இதெல்லாம் உண்மையா இருக்கா நம்ம வாழ்க்கையில? என்ன பாஸ்டர் இதெல்லாம் சாத்தியமா, நீங்க பாட்டுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சாத்தியம் இல்லாத ஒன்றா ஆண்டவர் வசனத்துல பதிச்சு வச்சிருக்கிறேன்னு அவர் நீதியுள்ள தேவன் இல்லைன்னு அடிச்சு பேசிடுவேன். முடியாதுன்னு நம்ம தலைவர் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கிறான் பிசாசு, அடங்க முடியல நமக்கு. பதினேழாவது வாக்கியம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க.
ஜெபம் பண்ணுங்கள்.
பதினெட்டு சொல்லுது, ஆ, இவை எல்லாவற்றிலும் அது என்னதாக இருந்தாலும் சரி, நன்மை தீமை, ஏற்றம் இரக்கம், வெளிச்சம் இருள், கசப்பு தித்திப்பு, எல்லாவற்றிலேயும் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
எல்லாவற்றிலேயும் சோஸ்திரம் செய்யுங்கள். அப்
அப்படி செய்வதே ஆ
கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
இதுதான்ப்பா அவருடைய பிரியம். எப்ப இந்த பண்புகள்லாம் என்னுடைய வாழ்க்கையில நிஜமாகிறதோ அப்பொழுது நான் பரலோகத்திற்கு பிரியமானவனாக பதப்படுத்தப்படுகிறேன்.